சட்டத்தரணி புத்திக மல்லவாராச்சி அவருடைய மனைவியோட கொலை செய்யப்பட்ட சம்பவம் சம்பந்தமா நாலு சந்தேக நபர்கள் இன்னைக்கு போலீசால கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. பன்னிரண்டு போலீஸ் குழுக்கள் இதை பற்றின விசாரணைக்குன்னு சொல்லி அமைக்கப்பட்டிருந்தது. தீவிரமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. சிசிடிவி காட்சிகள், நேரடியாக கண்ட சாட்சிகளினுடைய உதவியோட அந்த வாகனத்துல இந்த நபர்கள் எங்க தப்பி போயிருக்கிறாங்க, இந்த கொலைக்கு பின்னால் இருக்கிற நபர்கள் யாருன்னு சொல்லி தீவிரமான விசாரணைகள் நடத்தப்பட்டிருந்தது. இன்னைக்கு நாலு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. நேற்று போலீஸ் நடத்தின ஊடக சந்திப்பில் அறிவிக்கப்பட்டிருந்தது, இந்த கொலையோட நேரடியாகவும் மறைமுகமாகவும் சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் சம்பந்தமா, அதுலேயும் குறிப்பா நாலு சந்தேக நபர்கள் சம்பந்தமான முக்கியமான சில தகவல்கள் கிடைச்சிருக்கு. ஒரு சில நாட்களுக்குள்ள அவர்கள் கைது செய்யப்படலாம் சொல்லி நேற்று போலீஸ் ஒரு ஊடக சந்திப்பு நடத்தி அறிவிச்சிருந்தது. அந்த அடிப்படையில நாலு பேர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஆனா இந்த நாலு பேரும் கொலையோட நேரடியா சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் கிடையாது. அதாவது கொலை செய்யறதுக்கு ஒரு கார் வந்தது, அந்த காருக்குள்ள நாலு சந்தேக நபர்கள் இருந்தாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. முன்னுக்கு ரெண்டு பேர், பின்னால் இருந்த ரெண்டு பேர் துப்பாக்கிதாரிகள், டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியும் ஒரு பிஸ்டலும் பயன்படுத்தப்பட்டிருந்தது. அந்த நாலு பேர் இவர்கள் கிடையாது. இந்த கொலையில வந்து இந்த கொலையாளிகளுக்கு ஏதோ ஒரு விதத்துல உதவி செய்திருக்கிறார்கள் என்ற அடிப்படையில தான் இந்த நாலு பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்கள்ட்ட நடத்தப்படுற விசாரணைகளுக்கு பிறகு இந்த கொலையை செய்திருக்கிற நபர்கள் யார், எங்க தப்பி ஓடி இருக்கிறாங்க, எங்க தலைமறைவாகி இருக்கிறாங்கன்ற தகவல்கள் தெரிய வரும். விசாரணைகள் வேற விதமா சில நேரங்களில் நடத்தப்படலாம். அதுக்கு பிறகு எதிர்வரப்போற ஒரு சில மணித்தியாலங்கள்ல இல்லாட்டி ஒரு சில நாட்களுக்குள்ள கொலையோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள், நேரடியாக தொடர்பு பட்டிருக்கிற கொலையாளிகளும் கைது செய்யப்படலாம்னு சொல்லி நாங்க நம்ப முடியும். இந்த நாலு பேர் மேலையும் சுமத்தப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னா, இந்த கொலையாளிகள், கொலைக்கு நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் தலைமறைவாகிறதுக்கு தங்கி இருக்கிறதுக்கான இடங்களை கொடுத்த நபர்கள் என்று சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. ஆயுத விநியோகத்தில் ஈடுபட்டார்கள் என்று சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமாகவும் இந்த நாலு பேர் மேலையும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இந்த நாலு பேரையும் தடுத்து வச்சு தீவிரமான விசாரணைகளை செய்யறதுக்கும் இப்ப போலீஸ் வந்து தீர்மானிச்சிருக்கு. அதை பற்றின தீவிரமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்த கொலையோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் சம்பந்தமா போலீஸ் வந்து தீவிரமான விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு பின்புலத்துல இந்த கொலை நடந்த இடம்ன்றதும் தொடர்ச்சியா சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா பேசப்பட்டு வருது. எண்ணூறு மீட்டர் தூரத்துல ராணுவ தலைமையகம் இருக்கு. அப்படியான ஒரு இடத்துல எப்படி இந்த மாதிரி துப்பாக்கிதாரிகள் வந்து பட்டப்பகல்ல கொலையை செய்திருக்க முடியும், இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற நபர்கள் சாதாரணமான நபர்கள் இருக்க முடியாதுன்ற மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியா அரசியல் ரீதியிலையும் பேசப்பட்டு வருது. இன்னைக்கு ஒரு ராணுவ முன்னாள் ராணுவ உறுப்பினரும் வத்தள பிரதேசத்துல கைது செய்யப்பட்டது சம்பந்தமான செய்தி ஒன்று வெளிவந்திருக்கு. பதிமூன்றாம் திகதி வத்தள பிரதேசத்துல ஒரு சுற்றி வளைப்பு நடத்தப்பட்டிருக்கு. மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு ஒரு ரகசியமான தகவல் கிடைக்குது. ஒரு இடத்துல வந்து ஆயுதங்கள், தோட்டாக்கள் மறைச்சு வைக்கப்பட்டிருக்கு என்ற தகவல் கிடைச்சது. அந்த இடத்துல போய் மேல் மாகாண குற்றத்தடுப்பு பிரிவு ஒரு சோதனை நடத்தி இருந்தது. அந்த இடத்துல இருந்து சில தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்பட்ட தோட்டாக்கள், ரிவால்வர், பிஸ்டலுக்கு பயன்படுத்தப்பட்ட தோட்டாக்கள் எல்லாம் அந்த இடத்துல இருந்து கண்டுபிடிக்கப்பட்டு அதை பற்றின விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு நேற்றைய நாள்ல ஒரு முன்னாள் ராணுவ உறுப்பினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த தோட்டாக்களை அவர் தான் வச்சிருந்தார் என்றது முதல்கட்ட விசாரணைகள்ல உறுதி செய்யப்பட்டிருக்கு. இந்த கொலை எதுக்காக இந்த தோட்டாக்களை அவர் வச்சிருந்தார், ஏதாவது ஒரு கொலை முயற்சிக்கு அவர் தயாராகி இருக்கணும், அதை பற்றின விசாரணைகளும் தொடர்ச்சியா நடந்து வருது.
சில நாட்களுக்கு முதல்ல அந்த சட்டத்தரணி கொலை செய்யப்பட்டதும் வெளிவந்த இன்னும் ஒரு தகவல் தான். ஒரு சட்டத்தரணி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஒரு பாதாள குழுவினுடைய உறுப்பினர் இல்லாட்டி தலைவர் என்று அடையாளப்படுத்தப்படுற ஒரு நபருடைய சட்டத்தரணின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதுக்கு பழி வாங்குற மாதிரி இந்த கொலை நடந்தது என்று சொல்லி செய்திகள் வெளிவந்திருந்தது. அதுக்கு பழி வாங்குற மாதிரி இன்னும் ஒரு சட்டத்தரணியும் கொலை செய்யப்படலாம் என்ற மாதிரியான தகவல் வெளிவந்திருக்கிற பின்புலத்தில் தான் இப்ப ஒரு முன்னாள் ராணுவ உறுப்பினரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதை பற்றின விசாரணைகள் நடக்குது. என்ன தெரிய வரும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கொலைக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லி இன்னைக்கு சட்டத்தரணிகள் சங்கம் பணிப்புறக்கணிப்புல ஈடுபட்டு வருது. பல இடங்கள்லையும் நாடு முழுக்க பணிப்புறக்கணிப்பு நடத்தப்படுது. எந்த ஒரு வழக்கு விசாரணையிலையும் இலங்கை சட்டத்தரணிகள் வந்து இன்றைய நாளில் முன்னிலையாகல. சில இடங்கள்ல கருப்பு கொடிகள் பறக்க விடப்பட்டிருந்தது. கொழும்புல சட்டத்தரணிகள் ஒரு அமைதியான பேரணியிலையும் ஈடுபட்டிருக்கிறாங்க. சட்டத்தரணிகள் சங்கத்தினுடைய இந்த பணி புறக்கணிப்பு காரணமா சில வழக்கு விசாரணைகள் இன்றைக்கு நடத்தப்பட இருந்த முக்கியமான வழக்கு விசாரணைகள் நடத்தப்படலை. அதுலயும் குறிப்பா ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான வழக்கு விசாரணையை ஒவ்வொரு நாளும் நடத்துறதுக்கு தீர்மானிக்கப்பட்டு தொடர்ச்சியா ஒவ்வொரு நாளும் அதை பற்றின வழக்கு விசாரிக்கப்பட்டு வருது. இன்றைய நாள்லையும் அந்த வழக்கு விசாரணைக்கு வர இருந்தது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமான ஒரு முக்கியமான வழக்கு விசாரணை அதுவும் இந்த பணி புறக்கணிப்பு காரணமா நடத்தப்படலை. நாமல் ராஜபக்ச மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற மிகப்பெரிய நிதி மோசடி எழுபது மில்லியன் ரூபாய் ஏழு கோடி ரூபாய் மோசடியில இந்திய கிருஷ்ண நிறுவனத்திலிருந்து ஏழு கோடி ரூபாய் பணத்தை பெற்றுக் கொண்டார். ஒரு மோசடி நடந்திருக்குன்னு சொல்லி நாமல் ராஜபக்ச மேல குற்றம் சாட்டப்பட்டு அதை பற்றின வழக்கும் விசாரிக்கப்பட்டு வருது. இன்றைக்கு மேல் நீதிமன்றத்தில், கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரிக்கப்பட இருந்தது. நாமல் ராஜபக்ச நீதிமன்றத்துக்கு போயிருந்தார். ஆனா சட்டத்தரணிகளினுடைய பணி புறக்கணிப்பு காரணமா நாமல் ராஜபக்சவினுடைய வழக்கு இன்னைக்கு விசாரிக்கப்படலை. இந்த பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் வழக்கு பிற்போடப்பட்டிருக்கு. வியாழக்கிழமை திரும்பவும் வழக்கு விசாரணைக்கு வர இருக்கு. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால இந்த மாதிரியான சில வழக்குகள் வந்து தாமதமாகிறது, பிற்போடப்படுறது, சில விசாரணைகள் ஏதோ ஒரு விதத்துல வந்து பிற்போடப்பட்டு கொண்டே போகுது. குறிப்பா கோட்டாபய ராஜபக்சவுக்கு சிஎஃப் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அழைப்பு விடுத்திருந்தது. ஆனால் அவர் சிங்கப்பூருக்கு போயிருக்கிறார் என்ற மாதிரியான சில செய்திகள் வெளிவந்திருந்தது. ஏற்கனவே திட்டமிடப்பட்ட பயணம், வெளிநாட்டுக்கு பயணமாக இருக்கிறேன், இந்த நாள்ல வர முடியாது, வேறொரு நாள்ல வர்றேன் என்ற மாதிரி கோட்டாபய ராஜபக்ச லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு அறிவிச்சிருந்தாராம். வேறொரு நாளை கொடுக்கறதுக்கு, வேறொரு நாள்ல விசாரணை நடத்துறதுக்கும் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு வந்து தீர்மானிச்சிருந்தது. இந்த விசாரணையும் பிற்போடப்பட்டிருக்கு, இல்லாட்டி தாமதமாகி கொண்டு போகுது. இன்னும் ஒரு பக்கம் யோஷித ராஜபக்ச டேசி பார்ட்டி சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை மருத்துவ அறிக்கை கிடைக்கலன்னு சொல்லி அதுவும் பிற்போடப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு பக்கம் பசில் ராஜபக்ச சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணையும் தாமதமாகி கொண்டே போகுது. அவர் அமெரிக்காவில் இருக்கிறார், அவரும் நாடு திரும்பல. நாமல் ராஜபக்ச கேட்கப்பட்டிருந்தது, எங்க பசில் ராஜபக்ச எப்ப வருவார் சொல்லி. என்னட்ட இந்த கேள்வியை கேட்கறத விட அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள்ட்டயே கேட்க முடியும். ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுல இவங்கெல்லாம் பசில் ராஜபக்சவோட சேர்ந்து செயற்பட்டிருக்கிற நபர்கள் தான். அப்ப நேரடியா வந்து பசில் ராஜபக்சவுக்கு போன் பண்ணி எப்ப வருவீங்கன்னு சொல்லி அமைச்சர்கள் ஜனாதிபதி கேட்க முடியும் தானேன்னு சொல்லி நாமல் ராஜபக்ச இன்னைக்கு குறிப்பிட்டிருந்தாரு. இன்னைக்கு வழக்கு விசாரணைக்கு வந்த சந்தர்ப்பத்துல ஊடகவியலாளர்கள் நாமல் ராஜபக்சட்ட சில கேள்விகளை கேட்கிறாங்க. இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் சம்பந்தமா சில விஷயங்கள் கேட்கப்பட்டிருந்தது. இப்ப நாமல் ராஜபக்ச சொல்றார், இதுக்கு பின்னால் இருக்கிறது வேற யாருமே கிடையாது, அரசாங்கம் தான். இந்த மாதிரி பட்டப்பகல்ல ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்தை நடத்த முடியும்னு சொன்னா அரசாங்கம் கொடுத்திருக்கிற நம்பிக்கை தான். இந்த துப்பாக்கிதாரிகளுக்கும் பாதாள குழுக்களுக்கும் அரசாங்கம் கொடுத்திருக்கிற நம்பிக்கை தான் அதுக்கான காரணமே தவிர வேற எதுவும் கிடையாதுன்னு சொல்லி நாமல் ராஜபக்ச சொல்றாரு. என்னன்னு சொன்னா சில இடங்கள்ல வந்து சில கைதுகள் நடந்தாலும் அரசாங்கத்துக்கு எதிரான பாதாள குழுக்களை சேர்ந்த நபர்கள் சம்பந்தமா மட்டும்தான் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருது. அவங்களுக்கு சார்பான பாதாள குழுக்களும் இருக்கு, நெருக்கமா செயல்பட்டு கொண்டிருக்கிற நபர்கள் இருக்கிறாங்களாம். அவங்களுக்கு வந்து அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இருக்கு. சுதந்திரமா தங்களுக்கு தேவையான விதத்துல செயல்படுறதுக்கு அரசாங்கத்துக்கு நெருக்கமான பாதாள குழுக்களுக்கு அரசாங்கம் அமைச்சர்கள் அனுமதி கொடுத்திருக்கிறாங்க, ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கிறாங்க. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தான் இந்த மாதிரியான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் எல்லாம் பதிவாகி வருது. பொதுமக்களோட உயிருக்கும் ஆபத்து இருக்கு, தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலானது என்ற மாதிரி நாமல் ராஜபக்ச இன்னைக்கு ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். ஆனா நேற்றைய நாள்ல வந்து முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா, ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவும் இதை பற்றின ஒரு சில கருத்துக்கள் சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரியான ஒரு சில துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களால தேசிய பாதுகாப்புக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஒரு சில இடங்களில் நடத்தப்படுற ஒரு சில சம்பவங்கள் இதனால வந்து தேசிய பாதுகாப்பு ஒட்டுமொத்த நாட்டிலையும் பாதுகாப்பு சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி காட்ட முயற்சிக்கிறது அரசியல் ரீதியான ஒரு நோக்கமாக தான் இருக்க முடியும்னு சொல்லி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா நேற்றைய நாள்ல குறிப்பிட்டிருந்தார். இந்த மாதிரியான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் வந்து பைக்ல வந்து துப்பாக்கிச்சூடு நடத்துறது கொழும்புல ஒரு சில இடங்கள்ல பதிவாகி வருது. ஒட்டுமொத்த இராணுவத்தை களமிறக்கினாலும் இந்த மாதிரியான சம்பவங்களை தடுக்க முடியாதுன்னு சொல்லி முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா நேற்றைய நாள்ல குறிப்பிட்டிருந்தார். இதனால பொதுமக்களுக்கு பிரச்சனை கிடையாது, அவர் தேசிய பாதுகாப்புக்கு பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவும் குறிப்பிட்டிருந்தார். ஆனா இதுக்கு பின்னால அரசியல் ரீதியில எந்த மாதிரியான கருத்துக்கள் வரும்னு சொன்னாலும் சொல்லப்பட முடியும். இப்ப அண்மையில நடத்தப்பட்டிருக்கிற துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் கொழும்புல நடத்தப்பட்ட ஜிந்துப்பிட்டி பிரதேசத்துல இதுக்கு முதல்ல நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்திலையும் மூன்று வயது நாலு வயதான சிறுவர்கள் காயமடைஞ்ச ஒரு சம்பவம் பதிவாகி இருந்தது. அதுக்கு முதல்ல இன்னும் ஒரு இடத்துல நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டுல பதினாறு வயதான பாடசாலை மாணவி காயமடைஞ்ச சம்பவம் பதிவாகி இருந்தது. ஜிந்துப்பிட்டியில பதிவான துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துல வந்து கொலை செய்யப்பட்ட மன்னார் பிரதேசத்தை சேர்ந்து இருபது வயதான அந்த இளைஞன் முடிவெட்டுறதுக்காக வந்த நபர், அவருக்கும் இதுக்கும் இடையில எந்த விதமான தொடர்பும் கிடையாதுன்னு சொல்லி போலீஸ் அறிவிச்சிருக்கு. எந்த விதத்திலையும் சம்பந்தப்படாத நபர்கள் கூட இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களால ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ பொதுமக்களுக்கு வந்து இந்த மாதிரியான சம்பவங்களால ஏதோ ஒரு விதத்துல பாதிப்பு இருக்கு. நேரடியா சம்பந்தமே இல்லாம தொடர்புகள் இல்லாம துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்காகிற நபர்களினுடைய எண்ணிக்கையும் தொடர்ச்சி அதிகரிச்சு வருது. அரசியல் ரீதியான ஒரு காரணமா இது சொல்லப்பட்டாலும் கூட உண்மையில பாக்குற நேரத்துல பொதுமக்களோட பாதுகாப்புக்கும் இந்த மாதிரியான சம்பவங்களால ஒரு பிரச்சனை இருக்குன்றதையும் நாங்க ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கு. இதை பற்றின தீவிரமான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. எல்லாரும் சொல்ற மாதிரி இதுக்கு பின்னால இருக்கிறது போதைப் பொருள் கடத்தல். போதைப் பொருள் கடத்தலுக்கு முற்றுப்புள்ளி வச்சா இந்த மாதிரியான துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை தடுத்து நிறுத்த முடியும்னு சொல்லி தொடர்ச்சியா பேசப்பட்டு வருது. ஆனா போதைப் பொருள் கடத்தல் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு என்றதுக்கான பல உதாரணங்களை நாங்க தொடர்ச்சியா செய்திகள்ல கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். சில இடங்கள்ல சுற்றி வளைப்புகள் நடத்தப்பட்டு போதைப் பொருள் கைப்பற்றப்படுது. இன்றைக்கும் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ஒரு பெண் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இவங்கள்ட்ட இருந்து பதினாறு கிலோகிராம் குஷ் போதைப் பொருள் பதினாறு கோடி ரூபாய் பெறுமதியான பதினாறு கிலோகிராம் குஷ் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. கொழும்பு வெல்லம்பிட்டி பிரதேசத்தை சேர்ந்த நபர்கள் சொல்லி அடையாளம் காணப்பட்டிருக்கிறாங்க. அதுக்கு பின்னால் இருக்கிற போதைப் பொருள் வலையமைப்பு என்னன்றதை பற்றின விசாரணைகள் நடத்தப்பட்டு வருது. முந்த நாள் மன்னார் பிரதேசத்திலிருந்தும் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஹஷீஸ் போதைப் பொருள் அஞ்சு கிலோகிராம் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது. ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. ஷாகம பிரதேசத்திலையும் ஒரு சுற்றி வளைப்பு நடத்தப்பட்டிருந்தது. அந்த இடத்துல இருந்தும் பெருந்தொகையான கேரள கஞ்சா கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. சில நபர்கள் கொழும்பை சேர்ந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. அதை பற்றின விசாரணையும் நடத்தப்பட்டு வருது. இதோட சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு சில நபர்கள் கைது செய்யப்பட்டாலும் இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு பின்னால் இருக்கிற வலையமைப்பு, வெளிநாடுகளில் இருந்து இயங்குற நபர்கள் சம்பந்தமா எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் இந்த வலையமைப்பு தொடர்ச்சியா இயங்கி கொண்டிருக்கின்றதுக்கான ஒரு சில உதாரணங்களாகவும் இந்த மாதிரியான சம்பவங்களை நாங்க பார்க்க முடியும். எப்படியா இருந்தாலும் தொடர்ச்சியான சுற்றி வளைப்புகள் நடக்குது, கைதுகளும் நடக்குது, விசாரணைகள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை முடிஞ்ச கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.